வேலும் மயிலும் சேவலும் துணை. தொந்தி சரிய மயிரே வெளிற எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ் பொருள் விளக்கத்துடன். திருப்புகழ் பாடல்களில் நமது நோய் தீரவும் செல்வ வளம் பெருகவும் மகிழ்வுடன் வாழ பல்வேறு விதமாக வேண்டும் அருணகிரிநாதர் வாழ்வின் நிலையில்லாத தன்மையையும் மிக அழகாக எடுத்து கூறி, கடைசி நிமிடம் வரை காத்திராமல் வாழ்க்கையை அனுபவிக்கும் அதே நேரத்தில் அந்த வாழ்வின் நிலையா தன்மையையும் மனதில் நினைத்து பார்த்து இறைவனிடம் சரணடைவது மிகவும் அவசியம் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். முதுமையின் கொடுமைகளை தத்ரூபமாக விளக்கும் அருணகிரிநாதர் அதற்கான தீர்வாக முருகப்பெருமானை சரணடையும் வழியையும் நமக்கு உபதேசிக்கின்றார். திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிற நிறைத்தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்தி சரிய பெருத்த வயிறு சரியவும், மயிரே வெளிற முடி நரைக்கவும், நிறைத்தந்தம் அசைய வரிசையாயிருந்த பற்கள் ஆடவும், முதுகே வளைய முதுகில் கூன் விழவும், இதழ் தொங்க உதடு தொங்கிப் போகவும், ஒரு கை தடிமேல் வர நடக்க உதவியாக ஒரு கையானது தடியின் மீது வரவும், மகளிர் நகையாடி பெண்கள் கேலியாகச் சிரித்து நகையாடி, தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணென முன் உரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவன் இவனாரென பெண்கள் கேலிச் சிரிப்போடு இந்த வயதான கிழவன் யார் என்று பேசவும், இருமல் கிண்கிணென முன் முன்னே இருமல் கின் கின் என்று ஒலிக்கவும், உரையே குழற பின்னே பேச்சு குழறவும், விழி துஞ்சு குருடு படவே கண்கள் மங்கி குருட்டுத்தன்மை அடையவும், செவிடுபடு செவியாகி செவிட்டுத்தன்மையை காதுகள் அடையவும், வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெயுறு வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி. வந்த பிணியும் வந்த நோய்களும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் அவற்றின் இடையே புகுந்த ஒரு வைத்தியனும் மெயுறு வேதனையும் உடல் படும் வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக நமது பிள்ளைகள் சொத்து எவ்வளவு கடன் எது எது என்று விடாது கேட்டு தொலைக்கவும், துயர் மேவி மிக்க துயரம் கொண்டு, மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேண்டும். மங்கை அழுது விழவே மிக்க துயரம் கொண்டு மனைவி அழுது விழவும், யமபடர்கள் நின்று சருவ யமதூதர்கள் வந்து நின்று உயிரை கவர போராடவும், மலமே ஒழுக மலம் கட்டுப்பாடின்றி ஒழுகவும், உயிர் மங்கு பொழுது உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் கடிதே மயிலின் மிசை வரவேண்டும். முருகப்பெருமானே, நீ விரைவில் மயில் மீது வரவேண்டும். உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் முருகப்பெருமானே, நீ விரைவாக மயிலின் மேல் வந்து அருள் புரிய வேண்டும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனேயினி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. என் அப்பனே வா, ரகுநாயகனே, குழந்தாய் மகனே இதோ வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகிய ராமனே இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். அழகிய ராமனே இங்கே வா, அரசே வா, பால் குடிக்கவா பூ முடிக்கவா என்றெல்லாம் அன்போடு கோசலை கூறி அழைக்க வந்த மாயன் திருமால் மனம் மகிழும் மருமகனே. சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடுமடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா கோசலையின் மைந்தன் திருமால் மனம் மகிழும் மருமகனே, குறவர் இள வஞ்சி மருவும் அழகா குறவர் குல இளங்கொடியான வள்ளியம்மையை ஆட்கொள்ளும் அழகனே, அமரர் சிறை சிந்த தேவர்களின் சிறைவாசம் ஒழிய அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா அசுரக் கூட்டத்தை வேரோடு அழித்த தீரனே, திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர், நிலவு பாம்பு நதி ஆகியவற்றைச் சூடிய பரமர் தந்த குமர, பரமர் சிவபெருமான் தந்தருளிய குமரனே, அலையே கரை பொருத செந்தி நகரில், அலை ஆர்ப்பரித்து கரையில் மோதும் திருச்செந்தூரில் இனிதே மருவி வளர் பெருமாளே, இன்பமாய் வீற்றிருக்கும் திருமுருகப் பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிற நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடி மேல்வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் ஆரென இருமல் கிண்கினென முனுரையே குள்ளர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடி மேல்வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் ஆரென இருமல் கிண்கினென முனுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமை இரு வேதனையும் இளமைந்தர் உடைமை கடனேது என முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் இன்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிலை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிலை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரம தந்த குமராலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே.